ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நல்ல நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் உங்கள் சமாதானத்தின் நேரம் அருமையான சிறப்பு நேரத்திற்கு உங்கள் அன்போடு கூட வரவேற்கிறேன். அருமையான பிள்ளைகளே, வருஷத்தின் கடைசி நாட்களில் நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆண்டு முழுவதுமாய் தேவன் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து நல்ல சுகம், நல்ல பலன், நல்ல ஆரோக்கியம் தந்து ஆச்சரியமாய் அற்புதமாய் நம்மை நடத்தி வருகிறார். அவருக்கு எல்லா கனமும் எல்லா மகிமையும் உண்டாவதாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான கர்த்தர பிள்ளைகளே, இந்த தேவனுடைய வார்த்தையை ஆமென் கவனியுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் என்னோடு கூட ஆமென் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்கள் கடந்து போகவில்லை என்று சொன்னால் எங்களுடைய ஆலயத்துக்கு கடந்து வரலாம். எங்களோடு கூட நீங்கள் ஆராதிக்க உங்கள் அன்போடு கூட வரவேற்கிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் ஒரு வார்த்தையை உங்களுக்கு வாசித்து அதன் அடிப்படையில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19வது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை. இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவாராக. அருமையான தேவ ஜனமே, எல்லாருக்கும் புதிய காரியம் என்று சொன்னால் எல்லாருக்கும் தேவையான ஒன்று. என் வாழ்க்கையில புதிய நன்மைகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய செழிப்பு, புதிய பொருளாதார ஆசீர்வாதம் வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆசீர்வாதத்தை விரும்பாத யாருமே இல்லை. ஆண்டவருக்கு மகிமை. ஒவ்வொரு ஆண்டும் ஆரம்பிக்கும் போதெல்லாம் பல தீர்மானத்தோடு நாம் ஆரம்பிக்கிறோம். புதிய புதிய தீர்மானங்களை நாம் எடுக்கிறோம். நான் ஒரு சபையின் போதகராக இருக்கிறதுனால ஊழியத்தில் எந்த புதிதாய் ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று விருப்பப்பட்டு அதை நிறைவேற்ற முயற்சி பண்ணுகிறேன். அருமையான பிள்ளைகளை, புதிய காரியம் என்பது எல்லாருக்கும் பிடித்த ஒரு காரியம். வேலையில பாருங்க, வேலையில ஒரு பெரிய புதிய உயர்வை விரும்புகிறோம். அது மாத்திரமல்ல, வேலையில ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும், ஸ்தோத்திரம். பணத்துல ஒரு புதிய உயர்வு வேண்டும் என்று நினைக்கிறோம். அவன் பதவி உயர்வு வேண்டும் என்று நினைக்கிறோம். ஒருவேளை ஸ்தோத்திரம் நம்முடைய கேட்டகரி அல்லது ஸ்தோத்திரம் உயர்ந்த நிலைக்கு போகணும், புதிய நன்மை புதிய காரியங்கள் வேணும் என்று நினைக்கிறோம். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு ஆண்டு முடிஞ்ச உடனே ஸ்தோத்திரம் ஸ்கூல் மாறும் பொழுது, அந்த பெஞ்சு மாறும்போது, டீச்சர்ஸ் மாறும்போது பிள்ளைகளுக்கு புதிதாய் சந்தோஷமாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான பிள்ளைகளை, ஆண்டவரும் அந்த காரியத்தை நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன். இந்த வருஷத்தின் இறுதி வார விசேஷமாய் இந்த வாரத்தில் ஸ்தோத்திரம் அமைதான் கடைசி, அந்த வருஷத்தினுடைய கடைசி சனிக்கிழமை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னும் ஸ்தோத்திரம் சில நாட்களுக்குள்ளாக ஒரு புதிய ஆண்டை நாம் காண இருக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். அந்த புதிய ஆண்டுல கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை அவர் செய்ய வாக்கு பண்ணுகிறார், அவர் செய்வார். ஆமென். எத்தனையோ புதிய காரியத்தை அவர் செய்தார். பாருங்க, அந்த வசனத்தை திரும்ப வாசிக்கிறேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அதை தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வெளிகளில் ஆறுகளை உண்டாக்குவேன். அவாந்திரத்தில் வழிகளை உண்டாக்குவேன், ஆறுகளை உண்டாக்குவேன். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. புதிய ஆமென் நன்மைகள், ஆமென் புதிய கிருபைகள், புதிய அபிஷேக தைலம், புதிய தெய்வீக சுகம், புதிய ஆவியினுடைய பலன், ஆமென் புதிய கிருபைகள், புதிய தாலந்துகள், புதிய வல்லமை வரங்கள், ஆமென் புதிய பொருளாதார ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வாக்கு பண்ணி கொடுக்க தேவன் போதுமானவர். பிள்ளைகளே ஸ்தோத்திரம். அப்புறம் எனக்கு ஒவ்வொரு மாதமானாலும் ஒவ்வொரு நாளானாலும் ஒவ்வொரு ஆண்டானாலும் ஒரு ஆண்டுக்காக காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு நாளை ஆரம்பிக்கும் பொழுதே அப்பா எனக்கு புதிய காரியத்தை நன்மை தாங்கப்பான்னு சொன்னா அவர் தருகிறார். நான் ஸ்தோத்திரம், ஒருவேளை புதிய ஆண்டு நெருக்கமா இருக்கிறதுனால அந்த ஆண்டை இணைத்து கொண்டு நான் உங்களுக்காக இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். புதிய ஆண்டுல புதிய நன்மைகள். ஸ்தோத்திரம். ஆண்டு அழகா சொல்றாரு பாருங்க, உங்க வாழ்க்கையில புதிய நாட்கள் வருகிற ஆண்டு, வருகிற மாதங்கள், வருகிற நாட்கள் எனக்கு கர்த்தர் புதிய நன்மைகளை புதிய காரியங்களை ஆண்டவர் செய்ய வேண்டும் என்று சொன்னால் சில காரியத்தை நான் நினைப்பூட்டி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். முதலாவது ஆமென் சங்கீதம் 103வது சங்கீதம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. இந்த வருஷத்துல ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் ஆண்டவர் நேற்று வரைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு இறங்கி என்னென்ன காரியத்தை செய்திருப்பாரோ அதற்காக மனதார கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க பிள்ளைகளே. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு கர்த்தர் நன்மை செய்யலன்னு யாருமே சொல்ல முடியாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில தேவைகள், அமேன், சில காரியத்துல அமேன் வர வேண்டிய நன்மைகள் வந்து அமேன் வராமல் கூட இருக்கலாம். ஸ்தோத்திரம். ஆனா எத்தனையோ நன்மைகளை தேவன் செய்திருக்கிறாரே. ஸ்தோத்திரம். ஒரு ஊழியக்காரர் ஒரு தம்பிட்ட சொன்னாரா, மகனே ஆண்டவர் உனக்கு என்னெல்லாம் செய்தாரோ அதை உன் பேப்பர்ல எழுதுப்பா, இன்னொரு பக்கம் ஆண்டவர் உன்னை என்னெல்லாம் செய்யலையோ அதை எழுதுப்பா அப்படின்னாராம். ஒரு கொஞ்ச நேரம் டைம் தாரேன், நீ எழுதுப்பான்னாராம். ஸ்தோத்திரம். அவர் ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து அவ ஆண்டவர் செய்த எல்லாவற்றையும் எழுதிக்கிட்டே ரொம்ப நேரம் எழுதுனானா, எனக்கு அதை தந்தீங்க இதை தந்தீங்க, ஸ்தோத்திரம். தராது ஒரு சில காரியம், ஸ்தோத்திரம், அவனால யோசித்து யோசித்து பார்க்க ஆண்டவர் தராதுன்னு ஒரு சில காரியம் இருந்தாலும் அது ஒரு சில காரியம் மாத்திரமே. ஆனா ஆண்டவர் வாழ்க்கையில செய்த நன்மைகள் ஏராள நன்மைகள். அதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார் பாருங்களேன், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் ஸ்தோத்திரம் உன் பாவங்களை ஸ்தோத்திரம் மன்னித்தாரே, உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை சுகமாக்கினாரே, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கினாரே, உன்னை கிருபையினால் முடிசூட்டுகிறாரே, நன்மையை உனக்கு தந்தாரே. எவ்வளவு நன்மையை பாருங்களேன். ஸ்தோத்திரம், ஆமென். துதிக்கிறதுக்கு ஒன்று இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு, ஆண்டவரை துதிப்பதற்கு எக்கச்சக்கமான காரியம் இருக்குது. இன்னைக்கு நீங்களும் நானும் இன்னைக்கு உயிரோட ஜீவனோட இருப்பது ஆண்டவருடைய பெரிய கிருபை. பாருங்க, நேற்று இருந்தவங்க இன்னைக்கு பார்க்க முடியல. ஸ்தோத்திரம், ஆமென். கர்த்தருக்கு மகிமை. மரண வாயிலாய், தற்கொலை வாயிலாய், விபத்து வாயிலாய், ஸ்தோத்திரம், ஆமென். கடந்த சில நாட்கள் முன்னாடி ஒரு பேப்பரை பார்க்கிறேன், குடும்பம் முழுவதுமாய் ஆமென் ஆமென் ஸ்தோத்திரம் அஞ்சலின்னு போட்டிருக்காங்க. சின்ன பிள்ளையிலிருந்து அது என்ன விபத்தா என்னன்னு தெரியல. ஸ்தோத்திரம், வேதனையா இருந்தது. குடும்பமே எனக்கு நிறைய பேர் இதுல மரித்திருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க அருமையான பிள்ளைகளே, இன்னைக்கு ஜீவனை கொடுத்த ஆண்டவருக்கு நீங்க நன்றியா இருக்க வேண்டாமா? வீடை கட்டி கொடுத்தாரு, நன்றியா இருக்க வேண்டாமா? வாகனத்தை கொடுத்திருக்கிறாரு, நன்றியா இருக்க வேண்டாமா? அவர் செய்த, அதான் சங்கீதக்காரன் இப்படி அவர் செய்த சகல உபகாரங்களை மறவார். என்னென்ன செய்தாரோ எல்லாவற்றுக்காக நன்றி உள்ளவர்களா இருங்க, நன்றி உள்ளவர்களா இருங்க. உபாகமத்தில் கூட அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தையில ஒண்ணு, நீ நல்லா இருக்கும் போது என்னை மறந்துடாதப்பா. ஸ்தோத்திரம், ஆமென். பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? கஷ்டத்திலையும் கடன் பிரச்சனையிலையும் வியாதியில் நெருக்கத்திலையும் ஆண்டவர்கிட்ட ஓடுவோம், சபைக்கு ஓடுவோம், உபவாசம் ஜெபம் பண்ணுவோம். ஆனா நல்ல ஆசீர்வாதம் வந்த உடனே, வேலைகள் ரெட்டிப்பாய் மாறின உடனே, ஸ்தோத்திரம், பணம் சம்பாத்தியம் பண்ணணும், வீடு கட்டணும், ஸ்தோத்திரம், ஆண்டவரை தேடுறதுக்கு, ஜெபிப்பதற்கு, ஊழியம் செய்வதற்கு, சபையில போய் பாஸ்டர் வார்த்தை கீழ்ப்படி நடப்பதற்கு சில நேரத்துல மனமில்லாமல் போயிறது பெரிய ஆபத்து. பிள்ளைகளே, அவர் என்ன சின்ன நன்மையோ பெரிய நன்மையோ எதை செய்தாலும் அவர் செய்த சகல உபகாரங்களை நன்றி சொல்லு. நன்றி சொன்னா என்ன நடக்கும்? ஆண்டவருக்கு மகிமை. அருமையான பிள்ளைகளே, தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொல்றாங்க, நாங்க இடைவிடாமல் நன்றி சொல்லிப்பார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். நன்றி சொல்லிப்பார், துதித்துப்பார். உனக்கு எதிராய் வருகிற செங்கடல் ரெண்டாய் பிளக்கும், துதித்துப்பார். கர்த்தர் ஆர்ப்பரித்துப்பார். உனக்கு எதிரே இருக்கிற மதில் எரிகோ மதிலெல்லாம் தரைமட்டமாகும், துதித்துப்பார். ஆண்டவருக்கு மகிமை. எதிரிகள் செயல் இழந்து போவார்கள், துதித்துப்பார். யுத்தத்தில் உனக்கு ஜெயம் தருவார், துதித்துப்பார். உன்னை மேன்மைப்படுத்துவார். துதி அந்த அளவுக்கு அற்புதத்தை கொண்டு வரும்.
துதிங்க பிள்ளைகளை. வருஷ கடைசியில மனதார கர்த்தரை முறுமுறுக்காம, எதை குறித்து முறுமுறுக்காம மனதார கர்த்தருக்கு ஆமென் துதி ஸ்தோத்திரம் ஆராதனை செலுத்துங்கள். ரெண்டாவது பாருங்க, அதே ஏசாயா ஆமென் 43ஆம் அதிகாரத்துல சொல்றாரு. ஆமென் 18வது வசனத்தை வாசிக்கிறேன். முந்தினம் நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம். ஸ்தோத்திரம், முந்தினம் எல்லாவற்றையும் மறந்துரு மகளே. ஆண்டவருக்கு மகிமை. முந்தின பழைய ஆமென் வாழ்க்கையில வந்த சோர்வுகள், வாழ்க்கையில வந்த தீமையான காரியங்கள், ஒரு சில நேரத்துல பாவத்துல கூட நீ விழுந்து எழுந்திருக்கலாம். ஒருத்தர் அறிக்கையிட்டு விட்டு விட்டு பழைய எல்லாவற்றையும், பழைய தீமைகள், பழைய பொல்லாப்புக்கள், உனக்கு விரோதமா பேசின ஆட்கள், உனக்கு விரோதமா செஞ்ச ஆட்கள், உனக்கு விரோதமா தீமை செய்யற எல்லாவற்றையும் நீ மறந்துரு. நான் உனக்கு புதிய காரியம் செய்யணுமா? முதல்ல நீ மனதார நீ ஆராதி, மனதார துதி. நான் உனக்கு இறங்கின எல்லாவற்றுக்கும் நன்றி உள்ளவனாயிரு. ரெண்டாவது அருமை பிள்ளைகளே, எல்லாவற்றையும் மறந்துரு. உனக்கு தீமை செய்த நபரை ஆமென் அந்த தீமையை மறந்துரு. உனக்கு வந்த வியாதிகள், பலவீனங்கள், ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் மறந்துரு. ஆமென். பாவத்தின் வாழ்க்கை ஒருவேளை நீ விழுந்து எஞ்சிருக்கலாம். ஸ்தோத்திரம், இன்னைக்கு கர்த்தர் ஆமென் அதிலிருந்து பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். அந்த பழைய பாவ வாழ்க்கையை மறந்துரு. பழைய சோர்ந்து போன வாழ்க்கை, ஆண்டவருக்கு தூரம் போனையே இன்னைக்கு ஆண்டவரோடு இருக்கிற அந்த தூரமான வாழ்க்கை, ஒரு ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை செய்திருப்பீங்கன்னு சொன்னா எல்லாவற்றையும் மறந்துருங்க. மன கசப்பு, வைராக்கியம், வேதனை, சோர்வு எல்லாவற்றையும் முந்தின எல்லாவற்றையும் மறந்துருங்க. அப்பொழுது நான் உனக்கு புதிய காரியத்தை செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். யோசுவால இந்த வார்த்தை சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். யோசுவா ஆமென் 3ஆம் அதிகாரம் அது 5வது வசனத்தை பாருங்க. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் நடுவில் அற்புதங்களை செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்யணுமா? முதல்ல சொன்ன உன் இருதய நன்றியால் நிரம்பட்டும். பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகள், எதையுமே முறுமுறுக்காதீங்க. உங்களுக்கு சாதகமா சிலது நடக்கும், சிலது பாதகமா நடக்கும். ஸ்தோத்திரம், ஆண்டவர் நல்லவர். ஆமென். சபைக்கு போகிற கர்த்தருடைய பிள்ளைகளே இருப்பீங்கன்னு சொன்னா சிலது உங்களுக்கு பிடித்த காரியம் ஸ்தோத்திரம் நடக்கலாம், பிடிக்காத சில காரியம் உங்களுக்கு பிடிக்கலனால அது நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால முறுமுறுக்காதீங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம், ஆமென். முறுமுறுத்து எதையாவது செய்யணும்னு செய்யாதீங்க, முறுமுறுக்காதீங்க. ஆண்டவர் அருவருக்கிற ஒன்று முறுமுறுப்பு. முறுமுறுத்ததுனால சங்காரக்காரர் அழிக்கப்பட்டாங்க. முறுமுறுப்பே வேண்டாம். நல்லா துதிங்க. நம் நாவு துதிக்கும்படி படைக்கப்பட நல்லா துதிங்க, ஆராதிங்க, மகிமைப்படுத்துங்க. ரெண்டாவது சொன்ன முந்தின பழைய வாழ்க்கை, பழைய பாவம், பழைய விதமான துர்க்குணம், ஆமென், பழைய ஸ்தோத்திர மனிதன், பழைய பொல்லாத காரியம், பழைய ஸ்தோத்திர வைராக்கியம் எல்லாவற்றையும் விட்டுருங்க, எல்லாவற்றையும் மறந்துருங்க, புதிய நன்மைக்காய் காத்துருங்க. மூணாவது சொல்றாரு, உன்னை பரிசுத்தம் பண்ணிக்கொள்.
இந்த வருஷத்துல மகளே உன் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருந்தது? நல்லா ஜெபம் பண்ணீங்களா? 52 வாரம் கோயிலுக்கு ஆராதனைக்கு போனீங்களா? சபையில பெண்கள் ஜெபம் நடந்தது இல்லையா? வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம் வெள்ளியோ சனியோ நடந்தது. சபையில எத்தனை ஊழி நடந்தது, அதை நீ பங்கு பெற்றிருக்கிறாயா? ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. அதுக்கு நீ சபையில் நடக்கிற எல்லா காரியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாயா? டெய்லி ஒரு குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஆண்டு சமூகத்தில் காத்திருந்திருக்கிறாயா? குறைஞ்ச அரை மணி நேரமாவது காத்திருந்திருக்காயா? டெய்லி யோசித்து பாருங்க. டெய்லி ஒரு அதிகாரத்தை வாசித்தா ஸ்தோத்திரம் 365 நாள் 365 அதிகாரத்தை வாசித்திருக்கலாமே. ஆமென். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். ஒருவேளை இதுல ஏதாவது குறைவு இருக்குன்னு சொன்னா என்னை மன்னிச்சிருங்கப்பா. ரெண்டாவது, உங்க சபையின் போதகரோடு கூட நல்ல நெருக்கமா நல்ல அன்பா இருக்கிறீங்களா? நல்ல உறவுல சரியா இருக்கிறீங்களா? உங்க விசுவாசி குடும்பங்களோடு நல்ல உறவுல இருக்கீங்களா? ஆண்டவருக்கு மகிமை. இல்ல ஆண்டவருக்கு பிரியமில்லாத இன்னமும் தவறையும் பாவத்தையும் செய்துகிட்டே இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்ற, நான் உனக்கு வருகிற நாட்களை நன்மையினால் மாற்றி கொடுக்கணும்னா உனக்கு உன் வேலையில புதிய காரியம், உன் பிள்ளைங்க படிப்புல, திருமண வாழ்க்கையில, குழந்தை பாக்கியத்துல நான் உனக்கு புதிய காரியத்தை செய்யணும்னா நீ உன்னை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுப்பா. சும்மா அசுத்தத்தோடு, ஏன்னா வேதம் சொல்ல பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பதில்லை. நீங்க உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுவீங்களா? பிள்ளைகளே, 3 காரியத்தை சொன்னேன், ஜெபிக்கிறேன். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை அவர் செய்யணும்னு சொன்னா அவர் செய்த சகல உபகாரங்களுக்கு நன்றியா இருங்க. ரெண்டாவது, முந்தினவைகள் எல்லாவற்றையும் மறந்துருங்க. பிந்தின ஸ்தோத்திரம், பழைய எல்லாவற்றையும் மறந்துருங்க. அல்லேலூயா. மூணாவது, பரிசுத்தமாய் வாழ ஒப்பு கொடுங்க. புதிய தீர்மானத்தோடு இருங்க. கர்த்தர் வரும் நாட்கள் வருஷ வருஷங்களை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். பிதாவே, இயேசுவின் நல்ல நாமத்துல அப்பா, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், வாக்கு கொடுத்தீங்கப்பா. நீ முந்தினவனை நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம்னு சொன்னீங்களப்பா. முந்தின எல்லாவற்றையும் மறக்க, தேவன் செய்த நன்மைகளை நினைத்து மகிமைப்படுத்த, எங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள அடிமைக்கும் தேவனுடைய வார்த்தையை கேட்ட எல்லாருக்கும் தேவன் கிருபைகளை பாராட்ட வேண்டும்படியாக செபிக்கிறேன். கிருபையின் கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, வியாதியோடு வேதனையோடு நெருக்கத்தில் இருப்பாங்கன்னா எல்லா வியாதி நெருக்கங்கள் மறையட்டும். இதை பார்த்து எல்லாரையும் ஊழியக்காரன் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வருகிற புதிய ஆண்டு புதிய நன்மைகள், புதிய கிருபைகள், புதிய பலன் எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. ஒவ்வொருவரையும் ஊழியக்காரன் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய வார்த்தை கேட்ட கர்த்தருடைய பிள்ளை எல்லாரையும் ஆண்டவர் இயேசு ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.